Wood apple அப்படின்னு சொல்கிறோம் விளாங்காயை. நம்ம விநாயகர் சதுர்த்தி பூஜைக்கு அதை வாங்கிட்டு வர்றப்போ பழம் நினச்சிட்டு வாங்கிட்டு வருவோம். சம்டைம்ஸ் காயாக இருக்கும், ரொம்ப காயாக இருக்கும். இல்லை ஒவ்வொரு தடவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காயும் பழமாக இருக்கும். நல்லா பழுத்ததுனாக்கா நம்ம வெல்லம் போட்டு பிசைஞ்சிடலாங்க. அதே கொஞ்சம் காயும் பழமாக லேசான இனிப்பு சுவை அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த மாதிரி தொகையிலாகவோ சட்னியாகவோ பண்ணலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பொதுவாக விளாங்காய் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப அதில் துவர்ப்பு சுவை தான் அதிகமாக இருக்கும், லேசான புளிப்பு சுவையாக இருக்கும். அந்த துவர்ப்பு சுவையை குறைக்கிறதுக்கு ஆறு சுவையும் சேர்ந்ததை அதை மாற்றினாக்க துவர்ப்பு சுவை நல்லா குறையும். இந்த ரெசிபி வந்து எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். விளாங்காய் துவையல் எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ இதை உடச்ச பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த அளவுக்கு இனிப்பு இல்லை, கொஞ்சம் லேசான புளிப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும் இருந்தது. இப்போ அந்த ஒரு விளாங்காயினுடைய விழுதை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கு ஒரு சிகப்பு மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், ரொம்ப கொஞ்சமாக புளி, கொஞ்சம் வெல்லம், கொஞ்சம் உப்பு, இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. பொதுவாக இதை வதக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. வேணும்னா நீங்கள் லேசாக வதக்கிக்கலாம், இல்லைன்னா இதை வந்து நம்ம மிக்சிலேயே போட்டு அரைச்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து முதல்ல நம்ம மிக்சி ஜாரில் அந்த விளாங்காயை தவிர மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டுக்கணும். சிவப்பு மிளகாய், பச்சை மிளகாய், உப்பு, வெல்லம், நனைய வச்ச புளி, இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம முதல்ல ஒரு தடவை லேசாக இயக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி இயக்கி எடுத்த பிறகு நம்ம அந்த விளாங்காயில் வந்து கொஞ்சம் அதிகமான நார் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி உதுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதையும் அதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்த பிறகு தான் நம்ம வந்து தண்ணி சேர்க்காம இயக்கணுங்க. அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இதை மிக்சியில் போட்டாச்சுங்க. இந்த மாதிரி இயக்கி எடுத்துக்கணும். ரொம்ப வந்து அரைக்கக்கூடாதுங்க, ரொம்ப கொல கொலான்னு ஆகக்கூடாது. ஒன்றும் குத்தலமாக இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கணும். நம்ம வீட்டில் வந்து அம்மிக்கல்லோ ஆட்டுக்கல்லோ இருந்தால் இடித்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சினாக்கு இப்படி போடலாம். இந்த மாதிரி இடித்து எடுத்ததோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் எண்ணெயில் கடுகு தாளித்து அதில் சேர்த்தாச்சு. இதை சேர்த்து கலந்து விட்டுட்டிங்கனாக்கா மிக சுவையான விளாங்காய் துவையல் ரெடி. இதை வந்து சட்னி மாதிரியும் இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம், சாதத்தில் போட்டு கலந்தும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பொதுவாக விளாங்காய் அப்படிங்கிறப்ப துவர்ப்பு சுவை இருக்கிறப்போ துவர்ப்பு சுவை நம்மளுக்கு என்ன செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரத்தத்தை சுத்தமாக்கும் தன்மை வந்து துவர்ப்பு சுவைக்கு இருக்கும். நம்ம தினமுமே நம்ம சாப்பிட உணவில் வந்து துவர்ப்பு இருக்கிற மாதிரி கலந்து சாப்பிட்டீங்கன்னாக்கா ரொம்ப ஆரோக்கியத்துக்கு நல்லது. எப்போதுமே இந்த மாதிரி சீசனில் கிடைக்கிறப்ப நம்ம மேக்ஸிமம் இதை யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். இன்னும் நிறைய வீடியோஸ் இதை பற்றி போடுறேன், பாருங்கள். Thank you. ஆறு சுவையை பற்றி நம் நாட்டில் அந்த காலத்துலேருந்து மகரிஷிகள், ரிஷிகள் அவங்கெல்லாம் வந்து ஆயுர்வேதத்தின் மூலமாக பல விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம உடல் வாகிற்கு தகுந்த மாதிரி எந்த மாதிரி சாப்பிடணும் அப்படிங்கிற விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி ஃப்யூச்சரில் வந்து வீடியோஸ் போடுறேன், பாருங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.